என்ன அருமை வாடிக்கையாளர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters rajasingh பேசுகிறேன். அருமையான சார் வந்து நம்மகிட்ட வந்து 1 லட்ச ரூபா பிளாட் வாங்கியிருந்தாங்க. 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பிளாட் கொடுக்குற ஒரே நிறுவனம் ஜீவநதி நிறுவனம். 1 லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா சொத்தை கரையம் பண்ணி கொடுத்துட்றேன். அருமையான சார் நம்மகிட்ட பணம் கொடுத்துருந்தாங்க. பணம் கொடுத்த உடனே சொத்தை கரையம் பண்ணி கொடுத்துட்டோம். நீங்கள் பத்திரம், மூல பத்திரம் எல்லாம் உங்களுக்கு ஒப்படைக்கும். சார், எங்கள் ஜீவநதி குரூப் ஆஃப் கம்பெனி மூலமாக உங்களை மனசார வாழ்த்துறேன் சார். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு வளர, நீங்கள் இப்போ இருக்கிற பாய்க்கிலும் கோடி கோடியாக பெருக எங்கள் ஜீவநதி குரூப் ஆஃப் கம்பெனி மூலமாக உங்களை மனசார வாழ்த்துறேன் சார், வாழ்த்துறேன். என்ன அருமை வாடிக்கையாளர்களே, உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு உயர ஜீவநதி பிளாட் வாங்க உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம கம்பெனி ஜீவநதி உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குற நதி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கங்க. நாங்கள் வந்து இடம் வாங்கலான்னு ஒரு ஐடியா பண்ணோம். ஃபேஸ்புக் மூலிமா ஜீவநதி ரியல் எஸ்டேட் மூலிமா அணுகணும். அவர் வர சொன்னார். வந்து போய் இடத்த பார்க்கலான்னாரு. போய் பார்த்தோம். இடம் பார்க்குறப்ப நல்லா சுகாதாரமும் சுற்றுப்புற சூழ்நிலையும் நீர் வசதியும் ஒரு ஏழைப்பட்ட மக்கள் கூட வாங்கக்கூடிய தகுதியில் பிளாட்டு வந்து ஒரு வீட்டு மனை 1 லட்ச ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னாங்க. பிடிச்சிருந்தது. செவ்வாய்க்கிழமை அட்வான்ஸ் கொடுத்தோம். வெள்ளிக்கிழமை கிரையம் பண்ணோம். இன்றைக்கி நாங்கள் அமௌண்ட்லாம் கொடுத்துட்டு செட்டில் பண்ணி பத்திரம் வாங்கியாச்சுங்க. இந்த மாதிரி வந்து ஏழை மக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜீவநதி வந்து இன்னும் நிறைய பேர்த்த வந்து இடம், நிலம், வீட்டு மனை வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுத்து வளமாக்க வேணுங்கிறது எங்களோட ஆசை. நன்றி, வணக்கம்.
Thanks sir, நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.